ஏய், உனக்கு அறிவு இல்லை, எந்த ஆபீஸுக்கு அப்புறம் ஏதோ மாட்டு பொண்ணுல பொம்பளை தான் ஓடியாதுன்னு பாக்குறேன்.
ஏய் புறம்போக்கு அருவுக்கு தெரியடா உனக்கு. ஜென்மத்துக்கு சிரிப்பு வேற வந்து வர்றா.
என்ன நான் வந்து வர தெரிஞ்சு சொல்றது இல்லை, அலறி போச்சு கட்ட.
ஏம்பா நானே எந்த பக்கம் ஓடுறது தேடுறத ஓடி போக ஓடிடுறேன். இதுல என்ன வேற போய் பிடிக்க சொல்றேன்.
நான் வீழ்ந்துருப்பேன்டா பாருங்க.
ஏ சாமி வந்துக்குதுடா பாய், அப்படி போடா, அந்த பக்கம் போடா, வாயில போட்டு போடா. ஐயோ ஆத்தா வேற ஐதுன்னு கும்பிரிக்கின்னு உக்காந்துங்கிறாளே. அம்மா தாயே, கூல் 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 கூல்மா சொல்லு.
ஏய் முடி பிடிக்காது, நான் மூடாம.
முடி பிடிச்சா ஆத்தா மூடு அவரலா. அம்மா தாயே, இந்த சின்னஞ்சிறு பாலகமே முடி மேல வந்து ஆர்த்தி யாருமா?
ஈரு வேணும்டா, முடி மேல ஈரு வேணும்டா.
ஏ ஈரும் பேணுமா?
அது வேற என்ன ஆடும்?
அதை கேட்கலமா. இந்த சின்னஞ்சிறு பாலகம் மேல வந்துட்டு நீ யாருமா?
அதான் ஓத்தா, அதான் உங்க அம்மா.
ஓத்தானா? ஓ மெட்ராஸ் மாதிரி ஆத்தாவா?
ஓத்தானா புரியல, உங்க அம்மானா தெரியலையா?
தெரியலையம்மா.
அகிலாண்ட கோடி பெருமாண்டன் அழகா வழங்கக்கூடிய சூத்துக்காட்டு மாரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாதிரி ஆத்தா, சூத்துக்காட்டு மாதிரி ஆத்தா இல்ல.
ஆமாண்டா ஆமாண்டா.
மா நீ மட்டும் தான் தனியாக வந்துக்கிறியாம்மா?
கிடையாது, என் அக்கா தங்கச்சி 7 பேர்.
ஏமா? ஓ குரூப்பா வந்துக்கிறீங்களா?
ஆமாண்டா.
7 பேர் வந்துக்கிறேன், நீ மட்டும் தான் வந்துக்கிற, மீதி 6 பேர் எங்க?
தலைவீட்டு கடி நன்னோட போகிறாளுங்கடா.
ஏன் அவ்வளோ ஆள் பற்றாக்குறை ஆகி போச்சு?
பாதி பேர் கம்பெனிக்கார மாதிரி மூடுறா, பாதி பேர் ஏரி வேலைக்கு போடுறாங்க.
அதனால அக்கா தங்கச்சிக்கு நீ இறங்கிட்டுக்கா.
நாங்கள் இறங்கிட்டோம்.
அம்மா கோட்டை பூஜைலாம் ஏறுதானா? என்னம்மா என்ன என்ன
இந்த ஊர்ல பெரிய குறைய வச்சிட்டாங்கடா, குறைய வச்சிட்டாங்கடா.
குறை வைக்கலம்மா, கண்ட ஜிலேபி தானே வச்சோம்.
ஏன்னா டேய் குறைடா குறைடா.
குறைடா குறைடா, எங்க குறைக்கிற?
டேய் இந்த என்ன வருஷம் 2023.
2023. ஆமா.
காலப்போக்கில் எல்லாத்தையும் மாற்றணும்.
யார மாத்தணுன்ற?
ஏய் யாரும் இல்லடா, காலப்போக்கில் மாற்றணுன்ற.
பழமையெல்லாம் மாத்தணுன்ற.
ஆமாண்டா, வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றி வரும்.
என்னம்மா சொல்ற?
இந்த வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், என்ன ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், அந்த மாதிரி ஐட்டமாக போடுவேடா.
மாத்தி பழமையெல்லாம் மாத்திட்டு சிக்கன் ரைஸு எக் ரைஸு இது மாதிரி போட சொல்ற.
அப்போதானே ஆத்தாடு நல்லா இருக்கும்.
வழக்கம் போல கையில வாயில சாப்பிடாத, இல்ல ஸ்பூன்ல சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பின்னால் சாப்பிடுவாங்க. ஏய் கை ஒன்றா புல்லு தான் சாப்பிடுவாங்க.
எத்தலம்மா?
கை ஒன்றா புல்லு தான் சாப்பிடுவாங்க.
சரி சரிம்மா.
பூன் பூன்
ஸ்பூன் அதேதான் அதேதான்.
ஸ்பூன். ஆமாண்டா.
சரிடா தாயே, பழமையெல்லாம் மாத்திரமா.
ஆ
நீ கேட்டபடியே சிக்கன் ரைஸ் எக் ரைஸே போடுறமா.
ஆண்டா. ஏய் அது இல்லாத ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு கோயில் உள்ள உட்கார வைக்கிறீங்க, ஒரு ஏசி போடுறீங்களா, ஒரு பேனு போடுறீங்களா, டைம் பாஸ் உட்கார சொல்றியா?
மா கோயில ஏய் கடிகாரம் தான் மாட்டி வச்சுக்கிறோம். என்ன வேற என்னம்மா?
இதில் வேற தூக்கி வர மாட்டு வாளில் உட்கார வச்சு
மாட்டு வண்டியில் உட்கார வைக்க சொல்லாத. வருடத்துக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கடை செஞ்சு ரதத்தில் அமர வச்சு வீதி வீதியா வலம் வரமாமா.
வரவா இல்லடா, பரபர நிச்சு போறீங்க, பரபர நிச்சு வரீங்க.
வேற என்ன? பரபரனா
சைடில் முறமா இருக்குதா வாய் மரம் இருக்குதா பாக்குறீங்களா?
ஆ
அவன் பரபரான்னு சும்மாரா பரபரான்னு வரான்.
ஆ
இதில் வேற வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம் வேற. ஏய் நான் 500 ரூபா பிரி குத்து நீ என் வீட்டை நிறுத்துறான குச்சிட்டு தானே போறீங்கடா பாய்ங்க.
ஆ
ஏன்டா போய் குடிக்கிறீங்க குடிக்கிறீங்க பாய்ங்கோ.
குடிக்கூடாதுன்றியா?
ஒரு திருவிழா செய்யறாங்கன்னா 10 ஊர், ஏய் ஒரு 10 ஊர் ஜனம் வந்து வெளியூர் ஆட்டம் பார்க்குறாங்கன்னா ஐயோ நம்ம பேர் நம்ம எப்படி எடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும்.
திருவிழா படத்தை குடிக்கிறதுக்குதாமா? ஆ ஆ எடுக்கலாம் எடுக்கலாம்.
அதை விட்டு விட்டு குச்சிட்டு அவன் சண்டை போட்டு கிடப்பான்.
ஆ சரிம்மா,
எந்த ஊர் கேவலமாக பேசுவான்.
நம்ம ஊர் தாம்மா கேவலமாக பேசுவாங்க, அதனால யாரும் இதுக்கு மேலே குடிக்க மாட்டாங்கம்மா.
ஆ
இதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியுது?
குடிக்கூடாதா எல்லாம்? ஏன்னா ஊரில் குடிச்சிட்டு ஆட்டம் போடுறோம் நான் தான்டா.
அவங்க ஊர் திருவிழா அமக்கல் பண்றவனா வந்தான்.
அதுதான் லீவு கேட்டுங்கிறாரு.
ம்
ஆ லீவு கொடுக்கலனா
செல்லு சுவிட்சா பண்ணுறேன். என்ன சொல்கிறேன்?
நல்ல நல்ல பழக்கமா மா.
நீ கூட அதான் நடந்துச்சியா?
ஆ
நீ அதான் நடந்துச்சு. ஏதோ தப்பி தவறி வந்துட்டேன்டா.
ஆனா ஒரு நாளைக்கு ஒன்று நடக்க போகுது, அதை நீ பார்த்தே இருக்க மாட்டேன்.
வராதடா வராதடா வராதடா.
சரிம்மா. அம்மா
ஈ மொத்த ஆத்தா ஒரு மலையாளம்டா. ஏன் ஏத்தாடா?
உன் ஜவு இருந்தா எப்படி ஏறணுமோ ஏறு, யாரும் ஒண்ணு கேட்க முடியாது, ஏறு.
ஏய் ஆத்தாள் எச்சில் ஏத்துக்கிச்சுடா.
மிளகாத்தூள் கட்சியா தட்டுமா?
ஏன் யாரா மஜா தண்ணிட்டா மஜா தண்ணிட்டா.
மஞ்சா தண்ணியா சேத்தாமா? அம்மா எந்த தவறு செஞ்சாலும் நீ தான் கட்டி காப்பாத்தணுமா? போதுமா?
திருப்ப என் கொடுங்கடா.
திருப்பழம் ஐயா பெரிய பழம் தராரு, வா. பெரிய பழமா ஐயா தர்றாரு, வாங்கிக்கினே.
பெரிய பையமா
ஏனியில் ஏறாத, கட் அவுட்ல ஏறு.
ஏன்டாடி ஏற்கனவே நான் கையை வச்சுன்னு பட்டப்பாடு வலி வேதனை எனக்கு தான் தெரியும்.
சென்னையில நாடகம் முடிச்சு நாங்கள் வீட்டுக்கு கூட போனீங்க. நேராக அவர் வீட்டுக்கு தான் போனோம். அவரை பார்க்கும்போது அவருடைய வழி எங்களுக்கு பெருசா தெரியல. ஏன்னா அவங்களுடைய அம்மாவுடைய கண்ணீருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா பெற்ற தாய் தானே தெரியும் பிள்ளையோட யாருமே. பாவம் கட்டு கட்டிட்டு 6 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. ஒரே கையில கழுவிக்கின்னு அதே கையில சாப்பிட்டு என்ன கஷ்டப்பட்டார்.
பரவாயில்லப்பா, வெடியரனை நம்மளை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாரு. நமது கிராமத்துல நான் கேட்டுங்கிறேன். இப்போ உங்களை யாருன்னா கேட்டாங்களா ஒரே கையில் கை வந்து ஒரே கையில் சாப்பிட்டத?
மூணாவது கை முளைச்சிக்கின்னு வந்தா.
அவரை சொல்லி தப்பில்லை.
ஆமா வா ராஜா, எங்க போய் ஏறா?
டேய் தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
என்ன மூத்திரமா குடிக்கிறான்?
மொத்த குடி மொத்தனா மூத்தரலாம் நான் பத்திங்க.
நான் சொல்ல மாட்டேன் முடியுமியோ?
எல்லாம் மாமூடி சாமியார் பேர் நம்ம போடு. இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு கல் என்று பாராமல் முள்ளென்று பாராமல் உருண்டு புரண்டு உருண்டு புரண்டு வந்ததால் இவள் பூ போன்ற மேல் அழுத்தும் தேரும் சகன பத்தியா?
கேட்டு ஆமா
இந்த கோலத்துல பார்க்கும்போது என் மனசுக்கு கிளு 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 கிளு.
லைன்ல வர்றது
டேய் என்னடா அது?
வேப்பில,
அது என்னடான்னு கேட்டேன்.
அது வேப்பில காவு. அண்ணா மஞ்சாத்தூள் கரைச்சி வச்சுக்கிறாங்க. யாரு சிஷ்யா? வா ராஜா.
யாரு யாரு கூட்டுங்க, யாரு கூட்டுங்க?
அடுத்த டைம் அதே மாதிரி வா போ.
ஏய்
நிரோத் நிரோத் நிரோத்.
அது எதுக்குடா அந்த நேரத்துக்கு மாழையா?
ஏய் நிறுத்தின்னு சொன்னம்பா. காது இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படிடா கேட்கும்?
நான் என்னடா சொன்னேன் அவளை கரத்துல தொடவத்தை முடிச்சு என் இல்லத்தை சுத்தம் செய்யினா பாடுறா பார்ப்பார்.
ஆமா பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வா, யார் செய்வா, இதை யார் செய்வா?
யார் அது? ஐயோ இது என்னடி அம்மா ரோதனையா போச்சு இந்நேரத்துக்கு.
டேய் ஏண்டா என் குரவனத்தை கேட்ட உடனே தேனில் தேன் வந்து பாய்கிறதா?
வா சாமி, நீயே பாடிந்தா. ஆஹா, இரும்பு காசு காதுல குத்துற மாதிரி இருக்குது.
என்னடா எங்கடா?
ஆமாங்க, டெய்லி கேட்டுக்கிறேன் அந்த குரல. நீ கேட்கலையா? நீ கேட்டதில்ல? நீ கேட்டதில்ல?
இல்லையே.
இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை டு திருச்சி ஜோலி வாலே.
எப்பா வாலியா வா போயா கோயில் பின்னால போய் வாலியா மாடையா வாலியா வாலி போய் கோவில் பின்னால வாலிடா.
இவ்வளவு கவனி, இவ்வளவு கவனி, இவ்வளவு கவனி.
அநியாயம் அநியாயம் நான் செய்வேன்,
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
நான் செய்வேன்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்? யார் செய்துவார்?
யார் செய்துவார்,
இதை யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்?
யார் செய்துவார்?
கிணறு வெட்டை போதும் களமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
கீழே கீழே
செய்யணும்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போடு, உள்ள போடு.
கிணறு வெட்டை போதும் களமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
அது கீழே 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 போச்சுடா.
புவி மீது என்னவனுக்கு முறையாகுமா? புவி மீது என்னவனுக்கு முறையாகுமா? முறையாகுமா?
வா
தர்மமாகுமா?
வெளில வெளில போடு.
நியாயமாகுமா?
ராம் சுகாமரம் சசிவர்ணம் சதுர்புஜம் சமர்ப்பயாமி பிரஜாத்திய சாதக சௌபாக்கிய ஓம் ராம் ஓ கணபதியாய நம, ஓ
இங்க இங்க ஐரா ஐயா
கூப்பிடுறாங்க என்னன்னு
ஐயா நீங்க கொஞ்சம் போங்க ஐயா, ஐயருக்கு நாங்க சன்மானம் கொடுக்கணும்.
என்ன அப்பா நீ வாடகை தூக்கிட்டு போ. போ. ஏய் தூக்கின்னு போடா, வச்சுட்டு போடா, வச்சுட்டு போடா, போடா போடா, கம்முன்னு போடா. போ போ, எடுத்துட்டு போ, எடுத்து போ, எடுத்துட்டு போ. எங்க அண்ணன் மேல எவ்வளவு பாசம் எனக்கு.
எஜமா நிற்கிறாரு, அவர் பாதங்கள் வலிக்கும் சொல்லிட்டு என்ன ஒரு பணிவா சிம்மாசனத்தை எடுத்து போடுறான் கணக்கு பிள்ளை. என்ன ஒரு ஆணம், என்ன ஒரு கர்வம் இருந்தா எடுத்தது மட்டும் இல்லாமல் எப்படி போடுவாங்க பத்தியா? ஐயா ஐயா,
கால் போட்டுங்கிறாரு.
ஆவ்
தாங்கள் யார் ஐயா?
நம்பேடு பாஸ்கர்.
நம்பேடு பாஸ்கரா?
யா
பார்த்தா தெரியவில்லையே
அடியே பள்ளி செல்லியா
ஏய் செல்லிடா வள்ளியா
ஐயா, தெரியலையே.
இப்ப தெரியுதா?
இப்பதான் தெளிவா தெரியுது ஐயா.
ஆ போடிய பால
நீங்க யார் ஐயா? நீங்க
பெரிய சூரவேசக்காரர்.
பெரிய சூரவேஸ்கரனா கிணத்துலையா?
தெரிய சொல்ற
அனுபவத்திலடா அனுபவம். அந்த மாதிரி பெரிய சூரவேசக்காரன்.
அனுபவம் அனுபவம்.
இந்த நயம்படி யாரெல்லாம் தெரியுமா உனக்கு?
யாரு?
சுந்தரமூர்த்தி.
ஆ சுந்தரமூர்த்தி அவரு கூட பெரிய ஆளு.
ஆமா.
எனக்கு எனக்கு அரியப்படியாரு நான் நரிம்படியார் தான் தெரியும்.
அப்படியா?
நீ சொன்ன நயம்படியார் தெரியாது.
என்ன ஸ்ரீதர் தெரியுமா?
அயம்பாடியாரோ சிங்கம் நரிபாடியாரு.
ஏய் ஸ்ரீதருக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
ஐயா நீங்களா பெரிய சூர்வாசக்காரா?
யா ஏய் இவர் யார் தெரியுமா?
குடிக்கிறதுக்கா?
யாரு அவரு?
தோனி மாடு நக்கர்.
தோனிமேட்டு சக்கரை.
அவருக்கு அப்புறம் மொத்தமே நான் தான் கத்து கொடுத்தேன்.
ராமர் புகழ், ஹரிச்சந்திரா புகழ்.
ஏய் நான் தான் கத்து கொடுத்தேன் அவருக்கு.
ஏங்க அப்படின்னா ஒரு பாட்டு ஒண்ணு பாடுங்க ஐயா.
அப்படியா?
பாட்டா? பாட்டு தானே.
ஆமா,
அந்த ஆட்டு மதிக்கிட்ட டமோய்ய
அதேடா அச்சதனால ஒரு பாட்டு ஒன்று பாடு.
அச்சந்திரா
அது தெரிஞ்ச அவன் ஏங்கிறான் வாத்தியாரா.
பாட்டு பாட்டா?
பாடு பாடு பாடுங்க.
பாட்டு பாட்டா? பாட்டு தானே பண்ணா? ஆ
ஏய் பாட்டு தான்டா பாடுறா.
பாட்டா? மன்னகர் வேந்தர்களே வாசாம்பா நேத்து உட்காந்துக்கிறாரு.
ஐயோ
அதுல பாட்டு பாடுறாரு.
பாட்டு தானே பாடுங்க.
இல்ல இன்னொரு முறை பாடுங்க.
சென்னையில ரவுடி பாடுற மாதிரி இருக்குது.
இல்ல என்ன இன்னொரு முறை பாடுங்க.
மாநகர் வேந்தர்களே.
அடுத்து
ரூபகையா ரூபகம் ரூபகையா தலை வைக்கிறா பாயுங்கோ.
ரூபங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அப்ப தெரிஞ்ச மாட்டான்.
ஆ ஐயா கொஞ்சம் இப்படி வா.
ஏஞ்சி வாங்க ஐயா.
ஒரு வாசிக்காரா கொஞ்சம் வா, கொஞ்சம் கொடுத்துட்டு வா.
சூர சலமக்கா பெரிய வாசி வாசி வாசி
காவல் வெறியவா? ஏய் தூக்கிட்டு வாடா நிறைய.
புடி வாய்ப்பே வேணாம் கம்முன்னு.
வா வா.
போடு போடு போடு.
டேய் அழகா சுத்தம் செய்து விட்டா. டேய் என்னடா இது?
இப்ப கேட்டியா அது கேள்வி. அது காலி கவரு.
டேய் அது என்னடா?
டே செருப்பு,
டேய் யாரா செருப்பு?
டே செருப்பு, ஏ டே செருப்பு, செருப்புங்க.
டேய் யாரா செருப்பு? ஓ செருப்பு அப்படி சொல்லுடா.
அந்தாண்ட பிஸ்கட் கவரு. அது என்னண்ட இது அன்னதானம் போடுறாங்களே அந்த தட்டு யாரோ போ. சிஷ்யா வா ராஜா
அண்ணா போங்க.
போ, மீதி அங்க போய் பேசு.
டேய் எனக்கே உரிதானது.
ஆமா.
1000 நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆங்க. ஏய் பனின்னு கீதுடா.
ஒரே கரம்பாக காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க.
இறக்கி விடலாமா? ஆசலாய்!